முக்தி, ஜீவன் முக்தி, ஜீவன். இதில் முக்தி என்கிறது நாம் பிறப்பு இறப்பு அற்ற நிலையில் பரமாத்மாவாகிய கடவுள் காடோடு இறைவனோடு அவருடைய வீட்டில் நம்ம சுதந்திரமாக பிறப்பு இறப்பு அற்ற நிலையில் தூங்கிக்கிட்டு தந்தையோட கடவுளோட இருக்கிறது முக்தி. ஜீவன் முக்தி அப்படின்னா உடல்ல நம்ம இருப்போம், ஆசைகள் எதுவுமே இல்லாது ஜீவன் இருக்கும் அந்த உடல்ல. இது நம்ம இந்து மத கோயில் தெய்வங்கள்ல ஸ்ரீமன் நாராயணர், பெருமாள், அம்மன் தெய்வங்கள், சுடலமாடசாமி, கருப்பசாமி, எசக்கியம்மன்லாம் இருக்கிறாங்களே, இவங்க எல்லாருமே ஜீவன் முக்தியில இருப்பாங்க, உடல்ல இருப்பாங்க, ஆசைகள் இல்லாமல் இருக்கும். இதை சொர்க்கம்னு அழைக்கிறோம். அப்போ ஜீவன் அப்படின்னா நாம இப்போ அன்றாட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்ல, இப்போ இருக்கக்கூடிய நவநாகரிக இந்த உலகத்துல நாம உடல்ல இருப்போம், ஆனா நமக்கு முக்தி இருக்காது. உடலின் ஆசைகளோடு கலந்து துன்ப வயப்பட்டுக்கிட்டு இருப்போம். இது ஜீவன் அப்படின்னு சொல்றோம்.